இந்த கல்லை தான் கொஞ்சம் எடுத்து தான் போட்டுருங்களேன். ஏன்னா லாசரு எழுந்து வர்றதுக்கு அந்த கல்லு தான் தடையா இருக்குது. கர்த்தரால முடியும், ஆனா என்னை உங்களுக்கு செய்ய சொல்றாருன்னா அது ஒரு அர்த்தம் இருக்கும். அப்புறம் நீங்க என்னப்பா, நான் கஷ்டமே பட மாட்டேன், ஆனா கூரை பிச்சுக்கிட்டு எனக்கு பணக்கு கொட்டிடணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? கல்லை எடுத்து போடணும்ல, வேர்வே வரக்கூடாது, ஆனா காசு பேங்க்ல வரணும். கல்லை எடுத்து போடுங்க. கஷ்டமே நான் படக்கூடாது, வேலையே நான் செய்யக்கூடாது, படிக்கவே படிக்க கூடாது, ஆனா சர்டிபிகேட் வேணும். இது எப்படியா நடக்கும்? Remove the stone. எது? ஒருவேளை அது சோம்பேறித்தனமா இருக்கலாம். என் வாழ்க்கையில நான் செழிப்பை காணாம இருப்பதற்கு ரிமூவ் the stone. உங்கள் உயிர்ப்புக்கு தடையாயிருக்கும் கல்லை எடுத்து போடுங்க. உங்க செழிப்புக்கு தடையா இருக்கிற கல்லை எடுத்து போடுங்க. உங்க என்னுடைய உயர்வுக்கு தடையா இருக்கிற கல்லை நான் எடுத்து போடணும். என் ஆசீர்வாதத்திற்கு தடையா இருக்கிற கல்லை எடுத்து போடணும். என் அற்புதத்திற்கு தடையா இருக்கிற கல்லை நான் எடுத்து போடணும். என் ஆரோக்கியத்திற்கு தடையா இருக்கிற கல்லை எடுத்து போடணும். என் பலனுக்கு தடையா இருக்கிற கல்லை நான் எடுத்து போடணும். என் செழிப்புக்கு தடையா இருக்கிற கல்லை நான் எடுத்து போடணும். அற்புதத்திற்கு வழியில நிற்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் எடுத்து போட சொல்றாருன்னா நானும் நீங்களும் எடுத்து போடணும். நான் செய்ய வேண்டியதை நான் செய்யும் போது அவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார்.